கர்த்தர் நல்லவர். இன்றைய வேதவசனம் ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். அப்பொழுது அவர்கள் கூப்பிடுகிறதற்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன். கூப்பிடுவதற்கு முன்னே மறு உத்தரவு வருதான். நம்ம அவருடைய சமூகத்தில் பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்ம ரொம்ப யோசிப்போம், யோசிச்சுட்டு இருப்போம். பிரச்சனையை நினச்சி கவலைப்பட்டுட்டே இருக்கிறதா இல்லைன்னா தேவனுடைய சமூகத்தில் போய் சொல்கிறதான்னு நமக்குள்ளே ஒரு போராட்டம் நடக்கும். ஏன்னா பிரச்சனை அவ்வளவு ஹெவியாக இருக்கும்போது நம்ம மனசு அப்படி தான் யோசிக்கும், அவருடைய சமூகத்துக்கு போகிறதா இல்லை உட்காந்து கவலைப்பட்டுட்டே இருக்கிறதான்னு. அந்த மாதிரி அவருடைய சமூகத்துக்கு வந்துட்டோன்னு வைங்க, கண்டிப்பாக அந்த இடத்துல கர்த்தர் மறு உத்தரவு கொடுத்து நம்ம பேசும்போதே கேட்க ஆரம்பிச்சிருவார் ஏசப்பா. அவருடைய சமூகத்தில் போய் உட்காந்து அப்பான்னு கூப்பிட்டாலே அவர் வந்துடுவார். நம்ம என் நம்மளுடைய பிரச்சனைகளை ஷேர் பண்ணும்போது அவர் அப்படியே கேட்டு எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறாங்க. அவருடைய சமூகத்துக்கு வந்துட்டா நமக்கு பேசும்போதே விடுதலை. நம்ம ஏசப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போதே அதற்கான ஒரு சொல்யூஷன் நமக்கு கர்த்தர் காமிச்சிருவார்.